இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். எபிசோடு வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கார்த்தியும் ஆனந்த் பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ போல் ஆனந்த் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி வந்துட்டு ரெண்டு பேருமே ஷாக் ஆகுறாங்க. என்ன ரெண்டு பேருமே ஏதோ முக்கியமாக பேசிகிட்டு இருக்குங்க போல இருக்குது. என்ன கார்த்தி, நீங்கள் வெளியூர் போனாலும் அடிக்கடி அண்ணியை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்க, ஆ ஆமாம் அப்படின்ற மாதிரி கார்த்தி சொல்கிறாங்க. பார்த்தீங்களா கார்த்தி, நீங்கள் என்ன தான் வந்துட்டு எனக்கு கொழுந்தனாராக இருந்தாலும் நீங்கள் எனக்கு தம்பி தான், என்னை வந்துட்டு அக்கா ஸ்தானத்துலேருந்து எனக்காக எல்லாமே நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அண்ணா இங்கே பாரு, சொல்கிறதோட இருக்கக்கூடாது, அதை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்து, இனிமேல் அப்படி பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. அடுத்த சீனில் வந்துட்டு கார்த்தி தீபா காரில் போய்கிட்டு இருக்காங்க. பாட்டு வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும்ல, அதுக்கு தான் கார்த்தி வந்துட்டு தீபா இறக்கி விட்டதும் நீங்கள் ப்ராக்டிஸ் முடிச்சது கால் பண்ணுங்க, நான் வந்து பிக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, சார் நான் மட்டும் எப்படி சார் ஒத்தையில போகிறது, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, எங்க இதுக்கெல்லாம் நீங்கள் பழகணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கிளம்பிடுறாங்க. தீபா வந்துட்டு உள்ளே போகிறாங்க. வாங்க சிஸ்டர் வாங்க, எங்கே கார்த்திக் சாரை காணும் அப்படின்னு கேட்க அவருக்கு ஒரு ஒர்க் இருக்கிறதுனால போயிட்டாரு அப்படின்னு சொல்ல, உட்காருங்க நான் வந்துட்டு சீன்ஸ் எது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு that's and director இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு சீன் சொல்கிறாங்க. ஒரு அப்பா வந்துட்டு பொண்ணு மேலே பயங்கர பாசம் வச்சிருக்காங்க. பொண்ணுக்கு வந்துட்டு பெரிய பைலட் ஆகணும் அப்படின்றத அவங்களோட லட்சியம், கனவு எல்லாமே. அதுக்காக வந்துட்டு அப்பா ரொம்ப உறுதுணையாக இருக்காரு. அவரோட சாகுற வரைக்குமே அந்த பொண்ணுக்காண்டி தான் எல்லாமே பண்ணியிருக்காரு. கடைசியில் அந்த பொண்ணு பை பைலட் ஆயிடுச்சு. ஆனால் அந்த சமயத்தில் அவங்க அப்பா இறந்துடுறாங்க. அவங்க அப்பா இறக்குறது கூட வர முடியல. அந்தோட ஒரு உணர்வு பூர்வமான பாடலை தான் நீங்கள் பாட போகிறீங்க அப்படின்னு சொல்ல, இதை ஒரு தடவை ரீட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னதுமே தீபா வந்துட்டு ரீட் பண்ணி பார்க்குறாங்க. இப்போ அதை பார்த்ததுமே என்ன சிஸ்டர் ரொம்ப வந்துட்டு ஃபீல் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் இது என்னோட அப்பாவோட ஞாபகங்களை என் கண் முன்னாடி கொண்டு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொல்ல, சிஸ்டர் நான் இப்பயே சொல்கிற பாருங்க, இந்த பாட்டு பயங்கர ஹிட் ஆக போகுது. ஏன் தெரியுமா, உங்களோட அப்பா வந்துட்டு இதில் நினச்சி பார்த்தீங்கன்னு சொன்னீங்கல்ல, அதனால தான் ஒரு பாட்டுன்னு எடுக்கும்போது அதுக்குள்ளே நம்ம போய் சேர்ந்து வாழ்கிற மாதிரி இருந்தால் தான் அந்த பாட்டு வந்துட்டு ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டெய்லி இதை வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஏன்னா இன்னும் ரெண்டு நாளில் ரெக்கார்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் கார்த்தி வண்டியில் போய்கிட்டு இருக்காங்களே, அவங்களோட ஃப்ரெண்டு ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்காங்களா, அவங்க தான் கால் பண்ணுறாங்க. கார்த்தி ஒரு நிமிஷம் இங்கே வர முடியுமா, அவனை எவ்வளவோ அடிச்சு பார்த்தாச்சு, அவன் வந்துட்டு உங்கள் பேரை மட்டும்தான் சொல்கிறான் அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கே போகிறாங்க. போய் வந்துட்டு அவனை காமிக்கிறாங்க, இவன் தான் அப்படின்னு சொன்னதுமே கார்த்தி போய் அவனை ஊற்று பார்க்குறாரு. அவனும் கார்த்தியை பார்த்து எந்த ரியாக்ட் பண்ணல, அவன் பாட்டுக்கு சோறை உட்காந்து கொட்டு கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு இருக்கான். அடுத்து இங்கே வெளியில் வந்ததுமே அவன் ஏதாவது உங்களை பார்த்து ரியாக்ட் பண்ணானா அப்படின்னு கேட்க, அவனும் ஒன்றுமே என்னை பார்த்து பண்ணல, ஆனால் அவனையும் நான் எங்கேயும் பார்த்தது கிடையாது, இப்போ என்ன கார்த்தி பண்ணுறது, அவன் ஃபுல்லாமே உங்கள் பேரை தான் சொல்கிறான் அப்படின்னு சொல்ல, நான் ஒரு ஐடியா சொல்கிறேன் அதுபடி பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுமே சரின்னு சொல்லிட்டு கார்த்தி ஒரு ஐடியா சொல்கிறாங்க. அப்புறமேட்டு இன்ஸ்பெக்டர் உள்ளே போகிறாங்க. இங்கே பாரு கோர்ட்டுக்கு போக போகிறோம், அந்த கார்த்தியை அரெஸ்ட் பண்ணியாச்சு, அங்கே வந்து ஜட்ஜுக்கிட்ட ஒழுங்காக சொல்லிடுவியா அப்படின்னு கேட்க, ஆ சொல்லிடுவேன், எதுக்கு ஒரு தடவை கார்த்தியோட ஃபோட்டோவை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சிவா ஃபோட்டோ இருக்கார்ல அதை வந்துட்டு காமிக்கிறாங்க. இவ தானே கார்த்தி அப்படின்னு சொல்ல, ஆமாம் சார் ரெண்டு மணி நேரம் கூட நான் இவர் கூட உட்காந்து பேசினேன், இவர் தான் வந்துட்டு அடிச்சு நொறுக்க சொன்னார் அந்த ரிசார்ட் அப்படின்னு சொல்ல, நல்லா பார்த்துக்கோ ஃபோட்டோவை நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்ல, ஆமாம் சார் இவன் தான் சார் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொன்னதுமே கார்த்தி வாங்க அப்படின்னு சொன்னது வந்துட்டு ஷாக் ஆகுறான். பார்த்தா நம்ம கார்த்தி வராங்க. கார்த்தி யாருன்னு கூட உனக்கு தெரியல, நீ ரெண்டு மணி நேரம் உட்காந்து பேசுனியா, இந்த லட்டி உடையிற வரைக்கும் உன்னை அடிச்சாதான்டா நீ உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்ல, நான் உண்மையை சொல்லிடுறேன், மாயா அதை இப்படி பண்ண சொன்னாங்க, என்னை வாண்டடா மாட்டிக்கிட்டு கார்த்தி சாரோட பேரை சொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொன்னதுமே கார்த்தி வந்துட்டு இதுக்கு மேலே இந்த விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னது, மாயா யாருன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி இன்ஸ்பெக்டர் கே கேட்குறாங்க. ஆ தெரியும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கிளம்பிடுறாங்க. அப்புறம் வண்டியில் போகும்போது அந்த ரவுடி பையில யார் சொன்னாலும் விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்ல, கார்த்தி நீ எங்களோட ஃப்ரெண்டு, நான் அப்படிலாம் பண்ணுவேனா, கண்டிப்பாக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிடுறாரு. ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு மாயா இருக்கிற இடத்துக்கு தான் போகிறாங்க. என்ன கார்த்தி இந்நேரம் நீ போலீஸ் ஸ்டேஷனில் இருப்பேன்னு நினச்சேன், நீ பாட்டுக்கு ஏன் முன்னாடி வந்து நிற்கிறேன்? நான் தான் சொன்னேன்ல, இந்த மாயா கிட்ட மோதுறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு நூறு தடவை நல்லா யோசித்துக்கணும். உன்னோட குடும்பத்தை நான் எப்படி சுக்குநூறு ஆக்க போகிறேன்னு பாரு. நான் சொன்ன மாதிரி உன் குடும்பத்தை தனித்தனியாக பிரித்து நடு தெருவு கொண்டு வந்து நிறுத்துவேன். நான் சொன்னது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாரு அப்படி இப்படின்னு டைலாக்காக விட்டுக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்ததெல்லாம் சும்மா ட்ரெய்லர் தான், இனிமேல் தான் மெயின் பிக்சரே இருக்குது. வெறும் ரெசார்ட்டை அடிக்க சொன்னதுக்கே இப்படின்னா உன் தம்பி உன் சட்டையெல்லாம் பிடிச்சிட்டான் நம்மள. சரி விடு, என்ன போலீஸ் ஸ்டேஷனில் விடாமல் போயிட்டான், அது ஒன்று தான் வருத்தம். ஆனால் அது கூட சீக்கிரம் நடந்துரும். ஏன்னா ரெசார்ட்டுக்கு பாம்பெலாம் வச்சு வெடிக்க வைக்க போகிறேன்ல, அந்த பழியும் தூக்கி உன் மேலே தான் போட போகிறேன். எல்லாம் கச்சிதமும் சூப்பராக நடக்க போகுது அப்படின்னு சொல்ல, அப்படியா நீ ரொம்ப பகல் கனவு காண்றேன்னு நினைக்க, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா இங்கே வரியா அப்படின்னு சொல்ல அருண் வந்துட்டு உள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க. இவளுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் ஏ ரெசார்ட்டே அடிக்க உடைக்க பார்த்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அருண் மாயாவை அடிக்க போக, அண்ணா அதெல்லாம் பண்ணாத, ஒரு நிமிஷம் இரு, இவளுக்கு நம்ம இந்த மாதிரிலாம் பதில் அடி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல, இவெல்லாம் பொம்பளே கிடையாது, இவளுக்கெல்லாம் பாவம் பார்க்கக்கூடாது கார்த்தி அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு என் குடும்பத்து மேலே இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ணுற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லி கார்த்தி சொல்ல, இவளை வந்துட்டு சும்மா விடக்கூடாது, போலீஸ் கிட்ட பிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போலீஸும் வர வைக்கிறாங்க. உள்ளே போக போகிறது நானா நீ யான்னு பார்த்துக்கிட்டே இல்லை அப்படின்னு சொல்ல மாயா வந்துடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு விறு விறுன்னு அங்கேருந்து கிளம்புறாங்க. பாத்தியானா இதெல்லாம் பண்ணது அவ தான், நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல மற்றவங்களே உன் தம்பி தான் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னாலும் நீ வந்துட்டு அதெல்லாம் நம்பியிருக்க கூடாது. இப்போ உன்னை பற்றி ஆனந்தனை பற்றி என்கிட்ட சொன்னால் நான் கண்டிப்பாக நம்பவே மாட்டேன், நீ என் மேலே அந்த நம்பிக்கை வைக்கணும் அப்படின்னு சொல்லி என்னை மன்னிச்சிரு கார்த்தி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து தீபா வந்துட்டு அந்த சைடு காமிக்கிறாங்க. பாட்டெல்லாம் பாடி முடிச்சு ப்ராக்டிஸ் பண்ணதுமே தீபா வந்துட்டு பாடி காமிக்கிறாங்க. அப்போது டைரக்டர் கூட இருக்க ஒருத்தர் சொல்கிறாங்க, இந்த சாங்கில் வந்துட்டு ஜீவன் இருக்குது, கண்டிப்பாக சார் ஹிட் ஆகிடு சார், புது வயசு அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக பேசுகிறாங்க. சரி சிஸ்டர் நீங்கள் கிளம்பிடுவீங்களா அப்படின்னு சொல்ல, நான் கிளம்பிடுறேன், ஹஸ்பண்ட் கூப்பிட வரேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வர்றாங்க. கார்த்திக் கால் பண்ணால் நீங்கள் அங்கே வந்துருங்க, நான் ரொம்ப லாங்கில் இருக்கேன், வேணா கேப் புக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு தீபாவும் கேபுக்காக வெயிட் பண்ணுறாங்க. ஆட்டோவும் வரல கேபும் வரல, என்ன பண்ணுறது அப்படின்னு முழிச்சுக்கிட்டு இருக்கப்போ டேரக்டர் தர்சனே வராரு. என்ன இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறீங்க, எங்கள் ஆட்டோ இதெல்லாம் வராது, வாங்க சிஸ்டர் நானே உன்னை ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே வீட்டில் போய் இறங்குனா மேலே ஐஸ்வர்யாவோட அம்மா ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. இவன் என்ன இவன் கூட நடுராத்திரி வந்து இறங்குறா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுத்து வச்சிடுறாங்க. இதை வச்சு நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு வில்லத்தனமா முழிச்சுக்கிட்டு இருக்கா. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.